நைட்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்து போட்டு வச்சிருப்பேன். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், உடனே நம்ம கேன்வாஸ் மேலே வச்சு டிராயிங் பண்ணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து நெக் பேட்டர்ன் போடணும்னு அவசியம் கிடையாது. நிறைய நைட்டி வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேட்டர்ன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்புறமா பார்க்கலாம். இது வந்து பேக்கெட்டுக்காக எக்ஸ்ட்ரா வேறு ஒரு லைனிங் கிளாத்தில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதே சேம் கலர் இல்லை, அதனால் வேறு கலர் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது பைப்பிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கிளாத், இதில் ஒயிட் கலர் பைப்பிங் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பைப்பிங் நூலும் ஒயிட் கலர் கிளாத்தும் வந்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம். பைப்பிங்காக நீங்கள் பீஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த மாதிரி சிங்கிள் மிதி வந்து மாற்றிக்கலாம், ஏன்னா பைப்பிங் வந்து கொடுக்கணும்ல அதுக்கு. அடுத்தது இந்த ஒயிட் கலர் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் பைப்பிங் நூல் எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நூலை வந்து நல்லா உள்பக்கம் வந்து வச்சுட்டு இதை மடித்து விட்டு கரெக்டாக அந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். இந்த உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளாத் அதிகமாக இருக்கும். அதை என்ன பண்ணலாம், கரெக்டாக ஒரு அரை இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி விட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிடுங்க. அடுத்தது கேன்வாஸ் வந்து எடுத்துக்கோங்க. கேன்வாஸ் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சார்ட் பேப்பரை அப்படியே வச்சு ட்ரேஸ் வந்து எடுக்க போகிறேன். கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங்கில் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோல்டிங்கில் ஒரு மடிப்பு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்கோட இறக்கம் இது எல்லாமே நான் வந்து இதில் கரெக்டாக தான் வந்து வச்சுருக்கேன். அதனால் இதை அப்படியே வச்சு ட்ரேஸ் எடுத்துக்க வேண்டியது தான். இந்த கேன்வாஸை அப்படியே இந்த சைடு திருப்பும்போது நமக்கு ட்ரேஸ் வந்து அடுத்த சைடும் அப்படியே தெரியும். அதை அப்படியே நெக்கில் மட்டும் மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நமக்கு இந்த அவுட்டரில் இருக்கிறத மட்டும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை மடக்கிட்டு இந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நமக்கு சைடில் கொஞ்சம் கிடச்சிருக்கும். அந்த கிளாத் என்ன பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கேன்வாஸை இந்த மெயின் கிளாத்தோட உள்பக்கம் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்பக்கம் வச்சுட்டு நம்ம டிராயிங் பண்ணியிருக்கோம்ல அந்த நெக்கை வந்து அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து குட்டியாக ரெண்டு சிசர் கட் வந்து போட்டுக்கங்க கிளாத்தை மடிக்கிறதுக்காக. அரை இன்ச் விட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிளாத்தை அப்படியே மடித்து விட்டு மேலே வந்து தையல் போட்டுக்குங்க.
இப்போ இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பைப்பிங் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதில் வந்து குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம அந்த பைப்பிங் கொடுக்கும்போது ஷேப் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த கேன்வாஸ் கடியில் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த பைப்பிங்கை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. மேலே மட்டும் நான் என்ன பண்ணுறேன், சும்மா ஒரு அரை இன்ச் மேலே வெளியில் இழுத்து விட்டு வைக்கிறேன், ஃபினிஷிங் வந்து நீட்டாக வர்றதுக்காக. கரெக்டாக இந்த பைப்பிங்கில் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த கிளாத்தை கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு பைப்பிங் கரெக்டாக இந்த மீதியில் சென்டரில் வர மாதிரி விட்டுட்டு தையல் போட்டுக்குங்க. இதில் வந்து ஒத்த மீதி மாற்றவே தேவையில்லை, அப்படியே ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த ஷேப் வரும்போது மட்டும் என்ன பண்ணுங்கள், இந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி லைட்டாக, அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா we shape மாதிரி நமக்கு நல்லா அழகாக வந்து வரும்.
இப்போ இந்த சைடு வரும்போதுமே உங்களுக்கு எந்த இடத்துல சென்டர் வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த இடத்த லைட்டாக இந்த மாதிரி நமக்கு அந்த ஷேப் வரணும்ல, அதுக்காக மறுபடியும் கிளாத்தை திருப்பிட்டு அந்த பீஸ் அப்படியே இப்போ பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப் அந்த கார்னர் எல்லா பக்கமும் வந்து ரொம்ப ஈவனாக பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் வச்ச மாதிரி நீங்கள் வைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும். அடுத்தது இந்த இது வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் ஒரு தையல். இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே என்ன பண்ணியிருக்கோம், மார்க்கிங் வந்து அதாவது தையல் வந்து இருக்குது. இப்போ வந்து மெயின் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்பணும். இதில் சென்டரில் மட்டும் ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்டர். இந்த சிசர் கட் கரெக்டாக இதுக்கு நேராக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே மறுபடியும் வந்து தையல் போட்டுக்கலாம். சென்டர் மட்டும் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சென்டரில் டிசைன் வந்து வந்துடும். நம்ம போட்டிருக்க தையல் மேலேயே தையல். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணிடுங்க.
இப்போ இந்த கார்னரில் நல்லா உள்ளே தள்ளி சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. டிசைனை அப்படியே வந்து வெளிப்பக்கம் திருப்பிடுங்க. திருப்பிட்டு நெகத்தில் எல்லாம் நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப முக்கியம் நைட்டிக்கு. நைட்டியில் சென்டர் வந்து எனக்கு கரெக்டாக இங்கே ஒரு ஃபோல்டிங் நல்லா தெரியுது. உங்களுக்கு வீடியோவுக்கு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா தெரியுது. நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபோல்டிங்கே கரெக்டாக வச்சுட்டு ஒரு பின் வந்து பண்ணிக்கிங்க. இந்த பின் பண்ணும்போது நமக்கு இந்த ஃபோல்டிங் வந்து மாறாது. அதாவது சென்டரில் இங்கே ஒரு மார்க்கிங்கும் நான் வந்து பண்ணி விட்டுக்கிறேன். ஒயிட் கலராக இருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியாத மார்க்கிங். இந்த சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெக்கில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுட்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். நெக்கில் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச் கேப் விட்டு தையல் போடும்போது நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். அந்த ஷேப் வரும்போது நிறுத்திட்டு நல்லா கிளாத்தை உள் பக்கம் இழுத்துட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இப்போ இந்த சைடு வரும்போதுமே இந்த சைடு இந்த கேன்வாஸை தூக்கிட்டு உள் பக்கம் ஏதாவது உங்களுக்கு துணி எது வெளியில் வருது அப்படின்னா நல்லா தூக்கிட்டு நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாவே உங்களுக்கு இந்த நெக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக, அந்த ஸ்டார் நெக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நமக்கு இந்த இடம் கொஞ்சம் திக்காக வந்துருக்கும், அதாவது கேன்வாஸ் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அரை இன்ச் எஜ்ஜு தையல் போடும்போது அது ஒரு மாதிரி உங்களுக்கு திக்னஸ் வந்து வரும். அதுவே அரை இன்ச் கேப் விட்டு தையல் போடும்போது உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், நமக்கு இப்போ இந்த ஓப்பன் இருக்குது பாருங்கள், இந்த ஓப்பன் எஜ்ஜில் அப்படியே நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம்.
இங்கே நம்ம பண்ணி வச்ச இந்த பின் வந்து எடுத்துருங்க. சுடிதாருக்கு வந்து சாரி நைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். ஈஸியாக கொடுக்க முடியும். நமக்கு அந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்து இருக்கும். அடுத்தது ஜிப் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப குட்டி தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது இந்த டிசைனுக்குள்ளேயே இந்த ஜிப் வந்து கம்ப்ளீட் ஆகிற மாதிரி வந்து எடுத்திருக்கேன். கரெக்டாக என்னுடைய ஹைட்டை வந்து எடுத்துக்கோங்க. இதை ஹைட் எடுத்துட்டு இதில் இருந்து இப்போ இந்த ஜிப்போடைய ஹைட்டில் இருந்து ஒரு இன்ச் மேலே தள்ளியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் மட்டும் எனக்கு அதனுடைய ஹைட் வந்து இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணலாம், இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்குங்க. சென்டர் நெக்கு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி மடிச்சுக்குங்க. அதை சென்டர் பண்ணி மடிச்சுட்டு நான் வந்து இங்கே இது வரைக்கும் தான் ஓப்பன் வந்து கொடுத்துருக்கேன். அதோட கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு இது நைட்டி தான் அப்படின்றனால என்ன பண்ணலாம், இதை அப்படியே மடித்து விட்டு நம்ம வந்து ஜிப் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 1/4 இன்ச்சை மட்டும் இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு நல்லா நெகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஜிப் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கிங்க. லாஸ்ட் வரைக்கும் பண்ணிடாதீங்க, முன்னாடியே நிறுத்திக்கிங்க. ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நம்ம இதை மடித்து விட்டுருக்கோம்ல, இதுக்கடியில் ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக இருக்க மாதிரி வந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப மேலே ஏற்றி வைக்காதீங்க, அது வந்து வெளியில் தெரியும். இப்போ இதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், ஜிப்பை வந்து அடிப்பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சில் அப்படியே மடித்து விட்டு நேராக தையல். ஜிப் கிட்ட வருது அப்படின்னா அதை மேல் பக்கமாக வந்து தள்ளிக்கிங்க. இப்போ நான் மேல் பக்கமாக தள்ளிட்டேன். ஜிப் எனக்கு இதோட வந்து முடியுது. இப்போ கிளாத்தை நிறுத்திட்டு கிளாத்தை இந்த சைடு வந்து திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு இந்த சைடு இருக்க பீஸையும் நம்ம அதே மாதிரி மடிக்கணும்ல, லைட்டாக ஒரு 1/4 இன்ச். இந்த இடத்துல ஒரு we shape மாதிரி வந்து வரும், அதை நம்ம பா மாதிரி அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இப்போ மறுபடியும் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை இதோட மடிச்சு விட்டு, அங்கே லைட்டாக உங்களுக்கு சுருங்கி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதுக்கு மேலே ஒரு கிளாத் கொடுத்து மறைச்சிருவோம் நம்ம. அதனால் அங்கே வந்து லைட்டாக சுருக்கம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மேலே வந்து நீட்டாக இருக்கணும். இப்போ மறுபடியும் இந்த பீஸை மடித்து விட்டு இப்போ இந்த ரெண்டு பீஸும் இங்கே வந்து ஈவனாக இருக்கான்றதை பார்த்துக்குங்க. மேலே இருக்க இந்த பீஸையும் மடித்து விட்டுருங்க. இப்போ ஜிப் வந்து ஓப்பன் பண்ணிட்டு நான் வந்து கீழே தள்ளிடுறேன். மேலே இருக்க பீஸை அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டு நேராக வந்து தையல்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஜிப் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இந்த சைடில் உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது அப்படின்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக விட்டு இந்த பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து குட்டியாக தான் வைக்கிறேன். எதுக்காக குட்டியாக வைக்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நமக்கு இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெளியில் வந்து தெரியும். இந்த டிசைனுக்கு கீழே நீங்கள் ஜிப் வந்து கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்னாகும், அந்த டிசைன் வந்து பாதியோட கட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை விட இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கரெக்டாக எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 இன்ச் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மடிச்சிருங்க. மறுபடியும் ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்குங்க. இப்போ வந்து நமக்கு துணி ரொம்ப அகலமாக வந்து வராது, ஓரளவுக்கு கரெக்டாக அந்த ஜிப்பை மடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த மடித்து விட்டோம்ல, இந்த ஃபோல்டிங் நம்ம பண்ணோம்ல, மேலே அரை இன்ச் மடித்து விட்டோம்ல, அதை கரெக்டாக இந்த ஜிப்போட எட்ஜில் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஜிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச், பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த ஜிப்புக்கு பக்கத்துலேயே இந்த கிளாத்தை வச்சு அப்படியே தையல் போடுங்க. இந்த ஜிப் எதோட முடியுதோ அதோட நிறுத்திக்கிங்க. நிறுத்திட்டு கிளாத்தை வெளியில் எடுத்துருங்க. இந்த நூல் மேலே உள் பக்கம் இருக்கிற ரெண்டையும் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை இந்த சைடு திருப்பணும். திருப்பிட்டு இப்போ நமக்கு ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து முடியுது. இதோட முடியுதா, இந்த முடிகிற இடத்துல இருந்து கீழே ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிடுங்க. 1 இன்ச்சுங்கிறது ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு எச்சா இருக்க துணியை கட் பண்ணிடுங்க. இப்போ இப்படி இருக்க பீஸில் நம்ம இங்கே 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிட்டோம். இந்த பீஸை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ மீதி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற பக்கம் ஒரு இதை அப்படியே வந்து மடிச்சிருங்க. ஒரு கிராஸாக இந்த மாதிரி கிராஸாக வந்து இப்படி ஒரு மடிப்பு. இப்போ நான் கிராஸாக மடிச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே இது இந்த சைடு அதே அந்த ஹைட்டுக்கு இது எவ்வளோ லென்த் வருதோ அதே லென்த் இது வர்ற மாதிரி மடிச்சுக்குங்க. இப்போ நான் மடிச்சிட்டேன். அந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். ஒரு 1 இன்ச்சில் அப்படியே பா மாதிரி சுற்றி அந்த ஷேப்க்கு தைச்சிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நிறுத்திடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க நூலை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு ஜிப் வந்து இந்த ஓப்பன் இருக்கிறது வெளியில் எதுவும் தெரியாது, பார்க்குறதுக்கு நீட்டாக வந்திருக்கும். நெக்குக்குள்ளே இருக்கும்போது, இந்த டிசைனுக்குள்ளே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது பார்க்க நீட்டாக வந்து இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், பேக்கெட் வந்து வச்சுக்கலாம். பேக்கெட் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு சிசர் கட் வந்து கட்டிங் பண்ணும்போது பண்ணியிருக்கோம். அடுத்தது பேக்கெட் வந்து வச்சுக்கலாம். இங்கே நம்ம ஆல்ரெடி வந்து கட்டிங் பண்ணும்போதே சிசர் கட் வந்து பண்ணியிருக்கோம். இதில் கரெக்டாக அந்த சிசர் கட்டில் இருந்து இந்த பீஸ் வச்சுட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல், லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே ஒரு தையல். அடுத்தது பேக் நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி நேர் பீஸ்லேயே கட் பண்ணி வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச் மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்தது பேக் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. சென்டரை வந்து லைட்டாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. பேக் பீஸுக்கு நம்ம கேன்வாஸ் வந்து கொடுக்க போகிறது கிடையாது, அதனால் நெக்கை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். 3 இன்ச் வந்து இங்கே ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3.5 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். 3.5 இன்ச் வச்சு பாக்ஸ் போட்டுட்டு நம்ம வளைவு வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நெக்கில் என்ன பண்ணலாம், பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். மெயின் கிளாத்து மேலே நல்ல பக்கம் மேலே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஜாயின் பண்ணி போட்டு வச்சுருக்கோம் அந்த நேர் பீஸ் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்படி நேராக வச்சுக்கோங்க. மேலே ஒரு அரை இன்ச் கிளாத்தை விட்டுட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் தையல் வந்து போட்டுக்குங்க. தையல் போடும்போது இது குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் நெக்கில் வந்து கரெக்டாக ஒரு குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த பீஸ் மேலே அப்படியே மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது இந்த கிளாத்தை வந்து அப்படியே உள் பக்கம் வந்து திருப்பிக்கலாம். நேர் பீஸ் தான், ஆனால் ப்ளீட்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்க்கு கரெக்டாக வந்து நிற்கும். இப்போ இந்த ஓரத்தில் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம்.
அடுத்தது இந்த சைடுமே நம்ம வந்து நைட்டி நம்ம போட்டால் எப்படி இருக்குமோ பேக் சைடு ரைட் சைடில் இருக்க மாதிரி வந்து எடுத்துங்க. இதுலேயுமே நமக்கு வந்து சிசர் கட் இருக்குது, பேக்கெட் வந்து கொடுக்கணும். இந்த கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது மேலே வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் வச்சு கொடுக்கும்போது நெக்கு கிட்ட வந்து அதிகம் அங்கே பேக் சைடு வந்து கிளியாது, நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவில் வந்து கீழே ஃபஸ்ட்டு மடித்து தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு மடித்து நேராக தையல் போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் பீஸில் வந்து பேக் சைடு போகிற மாதிரி வச்சுக்கோங்க. வழக்கமாக நம்ம வந்து blouse எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஸ்லீவ் வந்து கொடுக்கணும். இப்போ பேக் சைடு அப்படின்னா பேக் சைடு வந்து வர்ற மாதிரி ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. சென்டரில் வந்து வச்சுட்டு கரெக்டாக இதை செக் பண்ணிட்டு வாங்க.
ஸ்லீவ் ரவுண்டில் நம்ம வந்து 1 இன்ச் தான் வந்து தையலுக்காக வந்து விட்டுருக்கோம். அதே மாதிரி செஸ்ட்லேயுமே வந்து 1 இன்ச் தான் தையலுக்காக விட்டுருக்கோம். அதனால் 1 இன்ச் கேப் விட்டு நான் அப்படியே வந்து தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது கீழே வந்து மடித்து தையல் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு வந்து மடிக்கிறேன், மறுபடியும் இன்னொரு மடிப்பு வந்து மடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் நைட்டி வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.